ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ வாத்தியார் மகாராஜுக்கு ஜெய். அதி அற்புதமான பலன்களை தரக்கூடிய எப்பேற்பட்ட தரித்திர நிலையையும் நீக்கிட நமது வாத்தியார் குருமங்கள கந்தர்வா ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்த சுவாமிகள் நமக்காக பிரத்யேகமாக வழங்கிய ரோஹிணி நட்சத்திர தயிர் இட்லியினை சமைத்து படைத்து தானமும் அளித்து நாமும் உண்டு தரித்திர நிலையை நீங்க பெறுவோமாக. எட்டு விதமான தரித்திரங்களை நீக்கி குபேர செல்வத்தை கொடுக்கின்ற ரோஹிணி நட்சத்திர தயிர் இட்லி தானம் செய்யும் நாளானது நாளை இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு எட்டு மணி முதல் புதன்கிழமை முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு மணி வரை அமைகின்றது. இந்த அற்புதமான நன்னாளை நாம் பயன்படுத்தி கொள்வோமாக. இந்த தெய்வீகமான ரோஹிணி நட்சத்திர தயிர் இட்லியினை சமைக்கும் முறையினை பற்றி நமது வாத்தியார் அருளிய ஸ்ரீ அகஸ்திய விஜய ஞானபத்திர கிரந்தத்திலிருந்து நாம் இங்கு தங்களுக்கும் பகிர்கின்றோம்.
ஹர நம பார்வதி பதே ஹர மகாதேவா. இப்பொழுது நாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய இந்த உயிர் வாழ்வதற்கு வ வயிற்று பிழைப்புக்குத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அநேகமாக. இது யோகிகள், ஞானிகள், மகான்கள் இவர்களுக்கு பொருந்தாது, பொருத்த முடியாது. மனித குலத்திற்கு, இந்த உலகத்திற்கே ஆசை ஆசை என்று மனித குலம் மட்டும்தான் மனிதர்கள், குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, வயதானவர்கள் வரை, ஏன் இறக்கும் தருவாயில் வரை ஆசைப்படாத ஒரு நல்ல உள்ளம் கிடையாது. ஆகையினால் இப்பொழுது தேவை எதிர்காலத்திலே மிக மிக விரைவிலே பொருளாதாரத்தில் பெரும் அடியும் இடியும் விடுகின்ற காலமானது காத்து கொண்டிருக்கின்றது. உங்களுக்கெல்லாம் தெரியும். நாங்கள் விஞ்ஞானத்தை ஓரளவு நமது வாத்தியார் சொல்லுவார், அந்த விஞ்ஞானம் ஓரளவு போய் நின்றுவிடும். ஆனால் மெய்ஞானமானது, மெய்ஞானம் பல கோடி லோகந்த லோகத்திற்கும் எந்த காலத்திற்கும் கடந்த நிகழ்கின் நிகழ்காலம் எதிர்காலத்திற்கும் விஞ்ஞானத்தை தாண்டி மெய்ஞானம் செல்லும். இதைதான் அல்லாஹ் முதல் இயேசு வரை எல்லா மகான்களும் சொல்லியதுதான். இப்படி நாளைய மாலை ஆறு மணிக்கு மேல் வருகின்ற ரோஹிணி நட்சத்திரத்தில் என்ன செய்ய வேண்டும்? அதாவது நட்சத்திர வைராக்கிய தானம் என்று ஒன்று உண்டு, ஒன்று உண்டு. ஆனால் நட்சத்திரத்திற்கு இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கு உரித்தான இட்லி வகைகள் நமது வாத்தியார் அப்பொழுதே முப்பது வருடத்திற்கு முன்பே கொடுத்து விட்டார்.
அதில் இருபத்தைந்து வருடமாக பல அடியார்கள் தனது வீட்டில் ரகசியமாக இந்த ரோகிணி நட்சத்திர இட்லியை படைத்து தானும் உண்டு எல்லோருக்கும் தானம் செய்து கொண்டு இன்று பல வீடு வாசல் நில புலன்கள் சௌக்கியங்கள் அத்தனையும் அனுபவித்து வருகின்றார்கள். இது உங்களுக்கும் தெரிய வேண்டும். பாமரர்கள் பாமரர்கள் என்றால் என்ன? படிக்காதவர்கள் அல்ல. படித்தவர்களுக்கு இது தெரியாமல் போய்விட்டது, சொல்லாமல் விட்டு விட்டார்கள். நீங்கள் எல்லாம் வீட்டிலே எல்லா காரியமும் செய்ய தெரியும். இந்த ரோகிணி நட்சத்திர இட்லியானது மிக மிக சக்தி வாய்ந்த தரித்திரத்தையே நீக்கி நீங்களே குபேரனாகலாம். அது எல்லா விதத்திலும் உங்களை ஆக்கிவிடும். ஒரு காலத்திலும் ஒருவரிடம் கையேந்த வேண்டிய நிலைமைக்கு உங்களுக்கு வந்துவிடாது. ஏனென்றால் பாண்டவதூத பெருமாளாக அந்த பஞ்ச பாண்டவர்களுக்கு தூது சென்று வெற்றியை அடைந்து இழந்த சொத்துக்களை எல்லாம் பெற்று கொடுத்த அற்புதமான வைபவத்தின் போது இறைவனுக்கு படைக்கப்பட்ட அற்புதமான இட்லி வகையே ரோகிணி நட்சத்திர இட்லி. வேணுகோபால பெருமாள், பஞ்சத்வாரகை, மதுரா, பிருந்தாவனம் மற்றும் எங்கெங்கெல்லாம் பெருமாள் கோவில் இருக்கின்றதோ பாண்டவதூத பெருமாள், திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி, இப்படி பெருமாளுக்கு உள்ள நல்ல நாள், சந்திரனுக்கு உள்ள நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரம், திருமலை திருப்பதியினுடைய சீனிவாச பெருமாளுக்கு மிகவும் பிடித்ததான ஒரு காலத்தில் அதெல்லாம் நடந்தது. இந்த கலியுகத்திலே வேண்டுதல் உண்டியலில் போடுவது வீட்டுக்கு வர வேண்டியது, மறுபடியும் சம்பாதிப்பது உண்டியலில் போடுவது வர வேண்டியது. ஆனால் ஒரு சிறிய இட்லியை உங்கள் வீட்டிலே எளிமையாக செய்து படைத்து அதை இறைவனுக்கு படைத்து நீங்கள் உண்டு, வெங்காயம், எந்த பெரிய வெங்காயம், வதக்கிய வெங்காயம், எந்த விதமான வெங்காயமும் சேர்க்காமல் இந்த சட்னியை செய்து நீங்கள் நன்றாக சாப்பிட்டால் உங்களுடைய ஏழேழு தலைமுறை தலைமுறைகளுக்கும் பசி, பஞ்சம், பட்னி, வியாதி, தரித்திரம், பொருளாதார நெருக்கடி, கடன் என்பது வராது. கணவன் வைத்த கடனால் மனைவி அல்லல் படுவதும், கணவனுக்கே தெரியாமல் மனைவிமார்கள் பல இடங்களிலே பெண்கள் கொடுத்து வாங்குதல், வட்டிக்கு விடுவது, சீட்டு போடுவது, ஷேர் மார்க்கெட் கட்டுவது, இப்படியெல்லாம் ரகசியமாக செய்த தொழிலில் மாட்டிக்கொண்டு வம்பு வழக்கு போலீஸ் கோர்ட்டு என்று அலைகின்ற எத்தனையோ லட்ச குடும்பங்கள் அவருடைய பொருளானது எப்படியோ ஒரு விதத்திலே திரும்பி வந்துவிடும். அப்படிப்பட்ட நல்ல நாளான இந்த விஸ்வாவசு வருஷத்துடைய வளர்பிறை ரோகிணி நட்சத்திரம் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை மாலை முதல் புதன்கிழமை அக்ஷய திருதியுடன் ரோகிணி நட்சத்திரம் புதன்கிழமை சேர்ந்து வருகின்றது.
அதற்கு இப்பொழுதே நீங்கள் தயாராகி எல்லா விதமான பொருட்களையும் வீட்டில் உள்ள பொருட்களையே வைத்து தயாராகுங்கள். விளக்கமாக கொடுக்க நமது அடியார் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதை பலவிதமான இடங்களிலே அவை பலவிதமான நிகழ்ச்சிகளே யூடியூப்பிலே வரும். நீங்கள் பார்த்து எல்லோரும் மகிழ்ச்சி. வீட்டிலே செய்கிறோம் வடை, பஜ்ஜி, போண்டா, அடை, தோசை, இட்லி, என்னென்னமோ சமையல் வகைகள். ஆனாலும் செல்வ கடாட்ச கொடுக்கும் சமையல் வகை இதுவரை யாருமே சொல்லவில்லை. அதை விரைவில் த எதிர்பார்க்கலாம். நீங்கள் காத்திருங்கள். ஆனாலும் நீங்கள் தயாராக இருந்தால் உங்களுக்கு படிக்கின்ற அளவுக்கு பேப்பர்களை, பேப்பரில் எழுதப்பட்ட எங்களது வாத்தியார் கொடுத்த பேப்பரை அப்படியே உங்களுக்கு அனுப்பி வைக்கின்றோம். நீங்கள் படித்து இப்பொழுதே தயாராகுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலா.